வா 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 வா. சீ, ஒரு ஊர் நாட்டு பக்கம் வந்து ஒரு கோழி அடித்து ஒரு குழம்பு வைக்கலான்னு இது எங்கேயோ பூந்து பூந்து ஓடுது. பிடிக்க முடியாதாட்டு இருக்குது. ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று இருக்குது, இதை பிடிச்சிடலாமா? ஏய் போடாத நில்லு. ஐயோ கிணறுடி போகாதாங்க. ஓ இப்போ ஒன்றுமே ஆகாதம்மா இந்த ஊரில்.
உனக்கு நல்ல அறிவு இருக்குதா?
ஏன்
அந்த கோழி குஞ்சு இத்த தண்டி 50 கிராம் கூட வராது, அதை போய் துரத்துற.
50 கிராம் ஆனாலும் சம்மந்தி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்ன புரிஞ்சுக்கணும்?
இவ்வளோ மல்லி, இவ்வளோ சீரகம், இவ்வளோ குருமிளகு.
அல்ல நாங்க போட்டவங்க தான்.
ஆமாம் புரிஞ்சுதா? போட்டு வச்சா ஒரு சட்டி குழம்பாக சம்மந்தி, உங்களுக்கு தெரியுமா?
இது 50 கிராம் கோழி.
ஆமாம்.
சரி அதை விட்டு தள்ளு.
ம்.
3/4 கிலோ கூட வராது இந்த ஆட்டுக்குட்டி. அதெல்லாம் பச்சை பாலகை.
இந்த ஊர் ஐயோ நான் என்ன
அப்படி நம்ம என்னத்துக்கு அதை அடிச்சு திங்காட்டி என்ன? அப்படி உடம்புல கறி வைக்கணுமா? ஆமா, வேற எப்படி பேசணும்?
சம்மந்தி நீங்கள் இப்படி பேசுறது தப்பு. ஏன்னு கேட்டேன்,
பச்சை பிள்ளைங்களை போய் நசுக்கி திங்கிறதுக்கு அலைஞ்சு அது பிடிச்சி அதை பாரு, நல்ல ருசியா இருக்கும்.
ஐயோ ருசியாக இருக்குது சம்மந்தி. ஆமாம், ஊர் நாட்டு பக்கம் வந்தால் ஒன்றா ஆட்டுக்கறி இல்லைன்னா கோழிக்கறி சாப்பிட்டு தான் ஆகணும் சம்மந்தி. உங்களுக்கு என்ன தெரியும்?
வாங்க கீரை பிடுங்களா பாரு, கீரை.
நீங்கள் இந்த கீரையை இதெல்லாம் பிடுங்கி நீங்கள் கடைஞ்சி தின்னுங்க. என்னாலெல்லாம் கீரை திங்க முடியாது, நான் கறி தான் திம்பேன்.
இது என்ன கீரை சொல்லுங்க?
இது வந்து என்ன தெரியுங்களா? அந்த தின்னூர் பத்தினி. ம்
ஆமா, என்ன மனம் பாத்தீங்களா?
ஆமாங்க. இது வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து குளிப்பாட்டுறது. நீங்கள் கீரை பிடுங்குறேன்னு சொல்லிட்டு தின்னூர் பத்தினி பிடுங்கிட்டு போகிறீங்க.
இதை புடுங்கிட்டு போய் தான் சமைக்க பாருங்க அன்னைக்கு.
ஐயே
வேணும்னா சாப்பிடு, வேணாட்டி போயிட்டேன்.
எனக்கு வேண்டாங்க சம்மந்தி. நான் போண்டா கோழி ஒன்றை பிடிச்சி இன்னைக்கு நான் பொசுக்காம விட மாட்டேன். வா வா வா
வம்பு வந்து சேர்த்தும் கட்டி வச்சு போடுவாங்க.
வா வா. யார் என்னை கட்டுவாங்க? ஊர்க்காரரா?
கட்டி வச்சிருவாங்க இந்த ஊர்க்காரங்க.
நான் சாலை போட்டு அப்படியே பொத்திடுவேன். கறி குழம்பு வாசம் வெளியே வராத அளவுக்கு சாப்பிட்டுருவேன் சம்மந்தி, உங்களுக்கு தெரியாது. வா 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 பான்னு போகிறோம். இதை பார்த்தா புதரா இருக்குது, பாம்பு கிம்பு வந்துருமா. வா பா பான்னு வம்பளியே உங்கள் கூடயே வரேன், கீரையாவது பிடுங்குறேன். இந்த கலா அவள் மகளை விட்டு எத்த தண்டி இருக்கிறா. அவெல்லாம் கறி மீனுமா சாப்பிட்டு தான் சம்மந்தி அப்படி இருக்கிறா.
என்னைக்குமே கறிக்கும் மீனுக்கும் கவிச்சைக்கு நான்வெஜ்ஜுக்கு தான் உடம்பு வைக்கும்னு நினைக்கிறது நம்மளோட முட்டாள்தனம்.
அவள் எல்லா பக்கம். ஆனால் 10 வீட்டு சாப்பாடு அவளுக்கு, அதை சொல்லணும்.
10 வீட்டு சாப்பாடா இருந்தாலும் சம்மந்தி காய், அதாவது கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன், முட்டை, இப்படி நான்வெஜ்ஜா எடுத்துக்கிட்டா தான் உடம்பு வைக்குங்கிறது நம்மளோட முட்டாள்தனம்.
ம் ம் சரிங்க சம்மந்தி.
காய் காய் கசவுல அப்படி சுத்தமான காய் கசவுல எப்படி உடம்பு வைக்குது?
ஆ தெரியுங்களா?
அப்புறம் இப்பெல்லாம் வெஜிடபிள் ஜூஸ்னு போட்டாலும் பிடிச்சி எந்தெந்த காயை ஆகாதுன்னு ஆதியில ஒதுக்கி தள்ளாங்க.
நானும்
இப்போ அதெல்லாம் தேடி தேடி திங்கிறாளுங்க.
எனக்கு மெயினாக என்ன தெரியுங்களா சம்மந்தி, எனக்கு கொஞ்சம் உடம்பு கம்மி, சாந்திக்கு ரொம்ப கம்மி.
ரொம்ப ரொம்ப கம்மி.
எப்படியும் அந்த நாகரிக மாலா மாதிரி சாந்திக்கு உடம்பு ஏற்றிட்டுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருக்கும் பாருங்க.
ஆ ஆ
இவளை கட் பண்ணி விட்டுருவீங்கல்ல, அப்போ பயில்வானாட்டு இருக்குங்க. பார்த்துக்குங்க,
எப்படி அந்த ஆள் வந்து ஒரு இலையை எப்படி அறுத்துட்டு போறாரு பாருங்க.
காட்டுக்குள்ளே வந்து இந்த வேலை பண்ணலாமா?
அதுதான் காலத்துக்கு எங்கிட்டு போனாலும் வந்தா
இப்படியே தாங்க காடுன்னு வந்து திருடிட்டே தான் இருக்கிறாங்க.
அது
நம்மளையாட்ட நேர்மையாக இருக்கணும் சம்மந்தி.
ரொம்ப நேர்மை. நம்ம நான் என்ன சொல்றேன் சம்மந்தி, உட்காருங்க.
அடுத்த வீட்டு கோழி கிடைச்சாலும் அர்த்தமாக ஆக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் பாருங்க, அதுதான் நேர்மையான பொழப்பு.
இல்லை இல்லை அப்படியே உட்காந்துக்கலாம். ஆஹா இல்லை, இப்படி வந்து அறுத்துட்டு போகிறாங்கல்ல, இதுதான் கிராமங்கிறது.
புரிஞ்சுங்களா? ஆமாம் ஆமாங்க.
கிராமத்துல எல்லாம் ஒரு வாழை கீழே வச்சிருந்து இப்படி வாம்மா வாழை கீழே வச்சிருக்கிறாங்க அப்படின்னா வாழை, ஆமாம், அப்படி நட்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா அப்படி இருக்குது இல்லை.
ம். யாரை வாழை வச்சிருக்கிறாங்க? ஓ, வாழை கன்று. ஓ சரிங்க.
ஏதோ விருந்தாளி வந்துட்டாங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு தோட்டத்தில் பூந்து ரெண்டு வாழை இலையை எடுத்துகிட்டு போகிறது.
ஆமாங்க சார். ஆ, இப்போ நம்மெல்லாம் விருந்தாளி தானே இருந்தாலும் கூப்பிடலாம்ல, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கூப்பிட மாட்டாங்க, ரொம்ப மோசம்.
பட்டி அழிஞ்சு போயிருன்னு அவங்களுக்கே தெரியும் நம்மளை கூப்பிட்டா.
பட்டி கழிஞ்சிருமா?
ஆமாம், அதனால கூப்பிட்டா வரமாட்டாங்க. கிட்டத்தில் வாங்க அப்படி.
நீங்கள் வாங்க, என்னால் தான் நகர முடியாதுன்னு தெரியுமில்ல. ஒரு கோழி பிடிக்க போனால் உங்கள் கண்ணில் எப்படி வெடிஞ்சுன்னா தெரியல.
அதெல்லாம் எனக்கு எந்த தப்பு நடந்தாலும் அப்படியே அப்படியே பம்பரமாக சுற்றி காமிச்சு கொடுத்துரும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து அப்படியே அப்படி ஒரு என்ன சொல்கிறது, காந்தார கண்ணி.
பருவத உத்தமி. ஆமாம், அப்போல்லாம் சம்மந்தி எங்கள் அண்ணி சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லுங்க. ம்.
எங்கள் பெரியம்மா வந்து இப்படி வாசப்படியில் உட்காந்துக்குமாமா.
ஆ
வாசப்படியில் உட்காந்துக்கிட்டு இம்புட்டு கேவுரு, இம்புட்டு சோளம், இம்புட்டு அரிசி, இம்புட்டு கம்பு, இம்புட்டு எல்லா பொருளும் கலந்து வச்சு டப்பாவில் வச்சுக்குவாங்களாமா.
சரிங்க. ம் ம். ஆ ஆ. ம்.
எதுக்கு?
அதுக்கு நீங்கள் கோழிங்களுக்கு போட்டீங்க.
கோழிங்களுக்கு. ஆமாம், எங்கள் பெரியம்மா அப்படி போடுமாம்மா. அப்படி வழி வையமே மேய்ஞ்சிட்டு வருமாம்மா கோழிங்க.
ஆ ஆ.
என்ன போய் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தால் அது இற தேடாதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து சரி இல்லாமல் ஏமாந்து போயிடக்கூடாதுன்னு.
அப்படி மேய்ஞ்சிருக்கும்னு இப்போ அந்த கோழிங்க நான் பிடிச்சி
மயிலு மயிலு
போகாத வா, போகாத வா, வரமாட்டையா சம்மந்தி.
ஆ வரும். ஓ ஓடி போயிடுச்சு பாருங்க.
இந்த கிராமத்து சைடு இப்படி சோளம் ராகி கம்பெல்லாம் போடுறதுனால அந்த கோழிக்கு தனிப்பட்ட ருசி இருக்கும்.
ஆ ஆமாம்,
அதை நான் பொத்தி அழுங்காப்படி கொண்டு போய் நல்ல மனமராமல் சமைக்கிறேன். நீங்களும் ஒரு வாய் சாப்பிடுவீங்க.
அப்படி தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ இந்த கோழி இதில் என்ன சோளம் இதில் எல்லாம் வந்து பொறுக்கி தின்ட்டு போனால் டேஸ்ட்டாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோமா?
ஆ ம்.
ஆமாம் ஆமாம். இந்த காலகட்டங்களில் இந்த கிராமத்தில் ஊர் வசதி எல்லாம் இல்லாமல் இந்த வெளியே போகிறதுக்கு பாத்ரூம் போகிறதுக்குலாம் வசதி இல்லாமல் ரோட்டு ஓரத்தில் போய் வைக்கிறாங்க பாரு.
ஆமாங்க.
அதேமாரி இந்த நாட்டுக்கோழிகள்லாம் காலைல பார்த்தீங்கன்னா சீட்டு தின்னுட்டு தான் கேரகம்.
கேரகம் அப்படியெல்லாம் பேசாதீங்க.
சம்மந்தி
திங்காத
சம்மந்தி எனக்கு ஐயோ நம்ம சொல்கிற நாட்டுக்கோழி நாட்டுக்கோழின்னு அதெல்லாம் எப்பேற்பட்டதும் அது. ஆமாம் சம்மந்தி, நானும் பார்த்துருக்குறேன் நிறையா பக்கம் போய் அது பார்த்துருப்போம்.
இப்போ நான் திங்கக்கூடாதுன்னே நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு
நடந்த உண்மையை தான் சொல்கிறேன். அது இல்லைன்னு யாராவது கமெண்ட்ல வந்து சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
கிறகத்தை பாருங்க, இதெல்லாம் இது எப்படி
அதுங்களுக்கு என்ன தெரியும்? நம்ம தான் நாட்டுக்கோழி உடம்புக்கு ருசிங்கிறோம், எல்லாமே இருக்கு.
24 மணி நேரம் நீங்கள் கீரை கடைஞ்சு பருப்பை கடைஞ்சு கொள்ளை கடைஞ்சே கொள்றீங்க மனுஷனை. அப்படித்தானே என் பிள்ளைக்கும் போட்டு இப்படி ஓடா தேய வச்சிருக்கிறீங்க. இந்த நாகரிகமான ஊடு ஊட இறந்ததுனால எப்படி இருக்கிறா? என் புள்ள கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி கொண்டு வந்து உங்கள் கையில் கத்தையே கொடுக்குறேன். அவளுக்கு அதை வாய்க்கு ருசி சமைச்சு போடுறது இல்லையா? கவர்மெண்ட் சம்பளம்.
கவர்மெண்ட் ரிட்டையர்மெண்ட்டே ஆகாத கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க.
நீங்கள் வாங்கி வந்து மினிக்கிறப்ப உங்களுக்கு நல்லா இருந்துச்சா? இப்போ நீங்கள் போட்டிருக்கிற கம்மல் வளையல் எல்லாம் என் பிள்ளைக்கு நான் சீதனமாக போட்டது சொல்லியிருக்கிறேன். அமுதா கிட்ட, சுமதி கிட்ட, ஜெயா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறேன் உங்களோட வண்டவாள தண்டவாளம்.
ஆமாம், லாரியில தான் வந்து இறங்குச்சு.
தெரியுங்களா? அப்புறம்
150 பேர் வந்து இறக்குனாங்க. இறக்கக்குள்ளேயே ஒரு 2 லட்சம் கொடுத்துருப்பீங்க.
இன்னும் உங்ககிட்ட சொல்லிருக்கிட்டு இருக்குது நடந்த விஷயம் எல்லாம். ஏன்னா நான் நிறைய சொல்லியிருக்கிறேன் உங்களை பற்றி, பெருமையாக தான் சொல்லியிருக்கேன்.
நல்லா சொல்லியிருப்பீங்க, பெருமை எனக்கு தெரியாது. அப்புறம் இந்த கதையை கேளு சம்மந்தி.
சொல்லுங்க.
அப்போ எங்கள் பெரியம்மா வந்து இப்படி வாசப்படியில் உட்காந்துக்கு மாமா. பா பா போ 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 போ. என்ன சொல்லுங்க?
சொல்ல போ போ போன்னு சொல்லி பாவான்னு சொன்னா வரும், போ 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 போன்னா போயிட்டே தான் இருக்கும்.
அப்படி கூப்பிடுவாங்களாம். கோழி அப்படி தான் கூப்பிடுவாங்க எங்கள் ஊர் சைடுலாம். அப்படி அள்ளி இப்படி போட்ட உடனே அப்படி 20 கோழி வந்து மேயும்.
அப்படிங்களா?
அப்படியே தீனியை தின்னுக்கிட்டே இருக்கும். எங்கள் பெரியம்மா திடீர்னு பார்க்குமாமா, என்னடி இது 15 தானே நம்ம கோழி, இன்னும் 5 ஆறுது பக்கத்து வீட்டுக்காரங்க.
பக்கத்து வீட்டுக்காரு.
அப்போ பெரிய மனசு பாருங்க, அந்த 15 கோழிக்கு இற போடுற மாதிரி நம்ம கோழி மட்டும் தான் திங்கணும்னு நினைப்பாங்க, நினைக்க மாட்டாங்க.
ஆமாம்.
15 கோழி நம்மளுது, நம்ம கோழி தீனி தின்னா போதும்னு நினைக்காம அந்த இருக்கிற அந்த 5 கோழிக்கும் சேர்த்து தீனி போடுமாமா.
ஏன்னா நாளைக்கு உதவும் பண்ணும்.
அப்படிலாம் இல்லை.
அப்படிங்களா?
15 கோழிக்கு தீனியை போட்டு நல்லா பொறுக்கிட்டு இருக்கும்போது 15 கூப்பிட்டு பஞ்சாயத்தில் அடைச்சிட்டு அந்த 5ல் ஒரு கோழியை செலக்ட் பண்ணுமாமா எங்கள் பெரியம்மா.
எதுக்கு?
எதுக்கு? அதுக்கு தான் பிடிச்சி ஒரே அமுக்கு
நல்லா இருக்கும். ஏன்னா அடுத்த வீட்டு கோழி தான் ருசியாக இருக்கும்.
ஆமாம், சத்தம் போடாமல் வேலையை பார்த்து விட்டுட்டு சொல்லுமாமா போய் குப்பை குழியில் நின்றுக்கிட்டு.
என்னென்னு ஆமாங்க.
இந்த குப்பையெல்லாம் கொண்டு கொட்டி வைப்பாங்கல்ல. காலையில் சாணி போட்டு வரிச்சு போட்டு குப்பையெல்லாம் ஆட்டு சாணம் மாட்டு சாணமெல்லாம் போட்டு வைப்பாங்களா குப்பை குழி.
ஆமாம் ஆமாங்க.
அங்கே போய் அந்த ரத்தத்தை அறுத்து விட்டுட்டு, சாமி இந்த கோழியை ஆறு அறுத்துருந்தாலும் இந்த ரத்தத்தை தான் காணிக்கையாக செலுத்துவாளுங்க, நான் செலுத்திட்டேன், அதனால வந்து எந்த சண்டை சச்சரவும் இங்கே வந்துடக்கூடாது, ஆறு எங்கே வாக்கு செஞ்சு சொல்லிட்டா என்னை கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூரிய பகவானை பார்த்து சாமியை கும்பிட்டு வச்சு வீட்டில் போட்டால் குக்கரில் போட்டால் ஒரே விசில் தானம்மா. அப்படி கம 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 அந்த மனம் சமைஞ்சு அந்த ஊரே தூக்கி விட்டுருமாமா.
வெள்ளம் காய்ச்சறதா இருங்க, அச்சில் போட்டு எடுத்து சாப்பிட்றதா இருங்க.
அது ஆறா
இது அப்படிங்கிற மாதிரி ஊரார் கோழி எடுத்து நீங்கள் சமைக்கல. இப்போ நான் கோழி பிடிக்க போனதுக்கு மட்டும் அத்தனை சாங்கி சொல்கிறீங்க. உங்கள் பெரியம்மா பண்ணது ஓகேம்மா?
அது தப்பு தான். எங்கள் அண்ணி
ரத்தத்தை கொண்டு போய் அப்படி உருளாட்டி என்னங்க?
எங்கள் அண்ணி சொன்னாங்க அந்த கதையை. அப்படின்னு
நல்ல கதை.
உங்கள் குடும்ப கதை தான் தெரியுங்க சம்மந்தி, நீங்கள் பேசாதீங்க, எனக்கு கோபம் தான் வருது.
ஆ என்னவோ கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு சம்மந்தி, என்னன்னு தெரியல.
என்ன உசுருங்க?
என்னன்னு தெரியல,
நீங்கள் தான் இந்த தலை தலையம்பெல்லாம் பிடுங்குறக்கு வந்தீங்களே, ஏதாவது பட்டுருச்சு என்னமோ.
தெரியலையே.
கண்ணடியாக இருக்கும் ரொம்ப.
ம்
கொஞ்சம் மினுமின்னு இருக்கிறீங்களே இப்போ, உங்கள் கண்ணே உங்களுக்கு பட்டுருச்சாட்டு இருக்குது, அதான் அமைச்சல் ஆயிடுச்சு.
இல்லை, இந்த தீட்டு தொடக்காரங்க தொட்டோம்னா கண்ணுக்கு சேராது.
ம் ஆமாம். யார் தீட்டு தரங்கன்னு யாரை பார்க்குறீங்க? என்னை பார்க்குறீங்களா?
சுத்தமாக தான் இருக்குதியா?
நான் ரொம்ப சுத்த சாமியோட ஒன்றுங்க சம்மந்தியோ.
சாமியோட ஒன்றா இருந்தால் அடுத்த வீட்டு கோழி திருட வந்தீங்க.
அப்படி சம்மந்தி, கோழி வேற கணக்குங்க.
ஆ
இப்போ எப்படி உங்கள் அண்ணி சொன்னாங்க கதை, இப்படி கழுத்தறுத்து விட்டா ரத்தம் தெரியும், அந்த மாதிரி நானும் சூரிய பகவானை வேண்டி விட்டுருவனுங்க சம்மந்தி.
ஆ
ஆனால் தீட்டு தடங்களுங்கிறது வந்துங்க உங்களுக்கு வரும், எனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ஆ விடுங்க.
சாமி தெய்வம் என்னை நல்லபடியாக வச்சிருக்கிறார்.
ஆமாம், சாகாவரம் பெற்றவங்க.
ஆமாங்க. நான் வந்து வந்து எப்படின்னா
உத்தம உத்தமி பத்தினி ஒரு சொல்லு வாசிக்கு நெருப்பெரியும் கோயிலில் நின்னெரியும் பத்து.
நின்னறியும் பத்தினிங்க நான்.
நாங்கள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாமல் காடு கரையை சுற்றி வந்ததுனால எங்களுக்கு இல்லை.
அதனால தாங்க லட்சுமின்னு பேர் எனக்கு.
ஆ சரி சரி, பார்த்தா தான் தெரியும்.
நான் மகாலட்சுமிங்க. சரிங்களா? ம் ம்
ஆமாம், மகாலட்சுமி யார் யாருக்கு செல்வம் பொழிஞ்சுதா பொழியலையான்னு.
ம்
ஏ சம்மந்தி, காலையில் ஒரு உளுந்த வடை தின்னமே, எத்த தண்டி வடை பார்த்தீங்களா?
சொல்லுங்க. ஆமாம், இத்த சோடுங்க சம்மந்தி.
ஆ
கிராமம்னா கிராமம் தாங்க சம்மந்தியோ. ஒரு வடைனாலும் ஒரு வடை இத்த சோடு.
ஒரு வடை நாள் ஒரு வடை எத்த தண்டி வடைம்மா, உளுந்த வடை.
ம் தயிர்லெல்லாம் ஊற போட்டால் உப்பி பூரியாட்டம் ஆயிருமுங்க.
ஆமாம், ஒத்த தண்டி வடை 5 ரூபா.
ம்
நம்ம ஊரில் அந்த உளுந்தை தானே போட்டு ஆடுறாங்க.
சின்னதாக தான் இருக்குதுங்க. இது இத்த சோடு இருக்குதுங்க.
ஆ
ரெண்டு வடை சாப்பிட்டதுமே வகரே நம்பிருச்சுங்க.
தேவஸ்ரீ வா. வாயான வாய் இந்த குட்டிக்கு.
ம் குழந்தையா இருந்தாலும் நல்லா கிராமம் இல்லைங்களா, நல்லா பேசி போடுவாங்க.
ஆமாம் ஆமாம், வாய் சரியா. இழந்த பழமான இழந்த பழம் ஆற்றுல போய் பொறுக்கிட்டு வந்திருக்கிறா. எங்கே போயிட்டு வர?
நாங்க அங்க காட்டுக்குள்ள வந்து கூப்பிட்டாங்க.
ஆ காட்டுக்கு போகிறதுக்கா?
போயிட்டு வந்துட்டியா?
ம்.
ஆ
இங்க போகாம அங்க பொடாரி கோயில் வரைக்கும் போகணும் நாங்க.
நீயும் போனையா?
ம்.
அப்புறம் போய் நீ தண்ணி பார்க்கணும்.
நான் போகல.
சரி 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 சரி.
அவள் ஆளுக்கு துணையாக போயிருக்கிறா.
துணையா போனையா?
ம்.
ஆமாம், எது பாரு
பார்த்துக்கோங்க, எத்த சோடு மனுஷர் எத்த சோடு பிள்ளைக்கு துணை கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க. ஆ ஆண்டவனே, கலியுகங்க.
வீடு வாசல் தெரியணும்ல.
என்னத்த அழிவு.
கழிவு கிடையாது, அழிவு. கழிவுன்னா கழிவுன்னா என்னது?
கலியுகங்க. கலியுகம்னு சொன்னால் உலகமே மோசமாக போகுதுன்னு அர்த்தம்ங்க.
ஆ
நீங்கள் சொல்கிற மாதிரி வேலிக்கு ஓணங்காவலாங்கிற மாதிரிங்க.
ம்
எத்த சோடு மனுஷருக்கு எத்த சோடு புள்ள காவல்னு பாருங்க நீங்களே.
அதை சொல்லுங்க.
ஆ
புளிச்சக்கீரை வந்துச்சுமா நம்ம ஊரில் புளிச்சக்கீரை. அதே அம்மா ஒரு 40 குச்சி இருக்க மாட்டேங்குது அந்த கீரை தண்டு.
நல்லா இருந்ததுங்க தலை, அருமையாக இருந்தது.
எப்படி பார்த்தீங்க சம்மந்தி? 10 ரூபாம்மா.
ஒரு செமையாட்டம் இருந்ததுங்க.
கிராமம் கிராமம் தான். என்ன கிராமத்தில் ஒரு வண்டி வாகனத்துக்கு ஒரு ஆஸ்பத்திரிக்கு இப்போ அதுவும் டெவலப் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு சம்மந்தி.
ஆமாம் ஆமாம்.
என்ன தான் இருந்தாலும் அதனால தான் இந்த ஊர் சைடு வந்தோம்னாவே நமக்கு ஊருக்கு போக போகிறாதில்ல.
நோய் நொடியே வந்துங்க கிராமத்தில் வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் பரவாதுங்க. ஏன்னா இயற்கை காற்றுங்க.
ம் ம்
ஏன்னாங்க நம்ம டவுனில் பூரா வண்டி வாகனம் எக்கச்சக்க ஏராளமுங்க பூரா போகுதுங்களா, புகையினாலேயே நோவு வந்துடுது மனுஷன்.
கிராமத்துலேயுமே நல்ல அதாவது நல்ல உறவுகள் நம்ம கூட இருந்தாங்கன்னா நமக்கு பரவாது. கெட்ட சக்தியெல்லாம் நம்ம கூட உட்காந்துச்சுன்னா நமக்குமே பரவும் சம்மந்தி.
அது என்னமோ நான் தானுங்க.
ஆமாம்
ஆமாம், நானே எத்தனையோ கெட்ட சக்தி கூட தான் விளாவி வந்துட்டுருக்கிறேனுங்க.
ஆமாம்.
என்ன பண்ணுறதுங்க, உடம்பு கொஞ்சம் முடியறதே இல்லை. ம்.
உறவுகளே எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னவோ கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம ஊருக்கு வந்திருக்கோம்.
பார்த்தீங்க.
பெரம்பலூர் பக்கமாக வந்திருக்கோம் சொல்லி போட்டிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம். அதனால் மறுபடியும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம திங்கக்கிழமை கோயம்புத்தூர் வந்துடும். எப்படி அடிக்கிறாங்க இப்போ பொம்பளை பிள்ளை விசில்.
ம்.
ஆ, பொம்பளை பிள்ளைங்களாம் இப்படி விசில் அடித்தா எப்படி ஆகிறது சம்மந்தியோ?
கிராமம்னு சொல்கிறோம், கிராமத்தில் என்ன வாங்குறாங்க பாரு.
ஆனால் அது ஒரு சந்தோஷம்.
ஆமாங்க.
அவ்வளோ திறமை இருக்கனா தானே அதை அடிக்கிறாளுங்க.
ம்.
அதை கூட போய் பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாதுல்ல.
ஆமாங்க.
ஐயோ பாத்திரம் போகுது சம்மந்தியே.
ஏன் பாத்திரம் போகுது? ஐயோ,
சாமி அந்த பாத்திரக்கார கூப்பிடுங்க.
ஒரு
ஆ வண்டி போகுது பாரு, கூப்பிடுயா, கூப்பிடுங்க சாமி, ஓடுங்க ஓடுங்க, கூப்பிடுங்க அவரை. கொத்து குண்டான் குழம்பு வைக்க அம்புட்டு அழகா இருக்கும். சரி உறவுகளை நாங்கள் போய் குண்டான வாங்குறோம். நாளைக்கு பார்ப்போம் உங்களை.
வணக்கங்க.
ஐயோ.